வனத்தீ தடுப்பு மற்றும் மேலாண்மை திட்டத்தின் கீழ் மலைப்பகுதிகளில் காட்டுத்தீ ஏற்படும் காலங்களில் களப்பணியில் ஈடுபடும் வனத்துறை அலுவலர்கள், ஊழியர்களுக்கு உணவு மற்றும் குடிநீரை எடுத்துச் செல்வது கடும் சவாலான பணியாக உள்ளது. இதைக் கருத்தில் கொண்டு ட்ரோன் மூலம் உணவு மற்றும் குடிநீர் பாட்டில்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை எடுத்துச் செல்ல வனத்துறை திட்டமிட்டுள்ளது. இந்த வகை ட்ரோன்கள் சுமார் பத்து முதல் பதினைந்து கிலோ எடையுள்ள பொருட்களை எளிதில் ஏற முடியாத மலை உச்சியில் நூறு மீட்டர் உயரம் வரை பறந்து சென்று குறிப்பிட்ட இடத்தில் இறங்கும் வகையில் ஜிபிஎஸ் மூலம் இயக்கப்படும். இந்த ட்ரோன் சேவை விரைவில் கோவை மாவட்ட வனத்துறையில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. சுமார் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் ட்ரோன் ஆர்டர் தந்துள்ளோம். இந்த மாத இறுதிக்குள் ட்ரோன் பெறப்பட்டு பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்று கூறப்படுகின்றது.
நெம்மேலியில் ஆயிரத்து ஐநூற்று பதினாறு கோடியே எண்பத்திரண்டு லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள நாளொன்றுக்கு நூற்று ஐம்பது மில்லியன் லிட்டர் பதினைந்து கோடி லிட்டர் உற்பத்தி திறன் கொண்ட கடல்நீரை குடிநீராக்கும் நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்காக முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார்.
கச்சத்தீவில் அந்தோணியார் ஆலய திருவிழாவை நெடுந்தீவு பங்குத்தந்தை பத்திநாதன் நேற்று மாலை நான்கு மணியளவில் ஆலயத்தின் கொடியை ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வுகளில் இலங்கையின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த பங்கு தந்தையர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் கிறிஸ்தவர்கள் என ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். சமீபத்தில் இலங்கையில் உள்ள ஊர்காவல்துறை நீதிமன்றம் ராமேசுவரம் விசைப்படகு மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. இதைக் கண்டித்தும் இந்த தீர்ப்பை ரத்து செய்து மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தியும் ராமேசுவரம் விசைப்படகு மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் கச்சத்தீவு திருவிழாவையும் புறக்கணிப்பதாக அறிவித்த மீனவர்கள் பயணத்துக்கான விசைப்படகுகளையும் வழங்க மறுத்துவிட்டனர். இதனால் கச்சத்தீவுக்கு ராமேசுவரத்திலிருந்து பயணம் ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து கச்சத்தீவு திருவிழாவுக்காக முன்பதிவு செய்திருந்த சிலர் நேற்று ராமேசுவரம் மீன்பிடி துறைமுகத்துக்கு வந்து காத்திருந்து படகு சேவை இல்லாததால் ஏமாற்றத்துடன் திரும்பிச் சென்றுள்ளனர்.
தமிழக தகவல் தொழில்நுட்பவியல் டிஜிட்டல் சேவைகள் துறை சார்பில் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் இமாஜின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு உமைஜின் தீன் என்ற தகவல் தொழில்நுட்ப உச்சி மாநாடு இரண்டு நாட்கள் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை முதல்வர் ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். முன்னதாக சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட அனைத்து மாநகராட்சிகளிலும் ஆயிரம் முக்கிய இடங்களில் இலவச வைஃபை சேவை வழங்கப்படும் என்று தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி முதல்கட்டமாக சென்னையில் மக்கள் அதிகம் கூடும்.
இடங்களான பூங்காக்கள், பேருந்து நிலையங்கள், கடற்கரை என முக்கியமான ஐநூறு இடங்களில் தமிழ்நாடு மின்னணு நிறுவனம் எல்காட் மூலம் இலவச வைஃபை வசதி வழங்கும் திட்டத்தை முதல்வர் தொடங்கி வைத்தார்.
இலங்கையிலிருந்து மண்டபம் கடல் பகுதிக்கு படகு மூலம் கடத்தல் தங்கம் கொண்டு வரப்படுகிறது என மத்திய வருவாய் புலனாய்வுத் துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து மண்டபம் கடலோர காவல்படைக்கு சொந்தமான ரோந்து படகில் மத்திய வருவாய் புலனாய்வுத் துறையினர் வெள்ளிக்கிழமை ரோந்து சென்றனர். மண்டபம் அருகே மன்னார் வளைகுடா கடலில் ரோந்து படகை பார்த்ததும் அவ்வழியாக வந்த படகு ஒன்று வேகமாக சென்றது. அதை கடலோர காவல் படையினர் விரட்டிச் சென்றனர். அப்போது படகிலிருந்த நபர்கள் கடத்தல் பொருளை வேதாளை கடல் பகுதியில் வீசினர். அதைத் தொடர்ந்து அவர்களை காவல் படையினர் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் கடத்தல் தங்கத்தை கடலில் வீசியது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த கடல் பகுதியில் கடலோர காவல் படையின் நீச்சல் பிரிவு வீரர்கள் மூலம் கடத்தல் தங்கத்தை தேடும் பணி நடைபெற்று வருகிறது.
இந்தியாவின் சிறந்த ஒளிப்பதிவாளர்களில் ஒருவரான சந்தோஷ் சிவன் தமிழ், மலையாளம், இந்திப் படங்களில் பணியாற்றி வருகிறார். தமிழில் தளபதி, ரோஜா, இருவர் உயிரே, ராவணன், துப்பாக்கி உட்பட பல படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்துள்ளார். உரிமை உட்பட சில படங்களை இயக்கியுள்ளார். தேசிய விருது உட்பட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ள இவருக்கு இப்போது பியர் ஆஞ்சனியூஸ் பியர் ஐஞ்சினியூஸ் என்ற சர்வதேச விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் திறமையான ஒட்டுமொத்த ஒளிப்பதிவு பங்களிப்புக்காக வழங்கப்படும் விருது இது. இந்த விருதை பெறும் முதல் இந்திய ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவன் என்பது குறிப்பிடத்தக்கது. மே இருபத்தி நான்கு தேதி பிரான்சில் நடைபெறும் கேன்ஸ் திரைப்பட விழாவில் இவ்விருது அவருக்கு வழங்கப்பட இருக்கிறது.
திருப்பதி நகரம் உருவாகி நேற்றோடு எண்ணூற்று தொன்னூற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்ததாக கூறப்படுகிறது. அதாவது திருப்பதி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கோவிந்தராஜ பெருமாள் கோயிலுக்கு ராமானுஜர் எண்ணூற்று தொன்னூற்று மூன்று ஆண்டுகளுக்கு முன் விஜயம் செய்துள்ளார். அப்போது அவர் கோவிந்த ராஜ சுவாமி கோயிலுக்கு அடிக்கல் நாட்டியுள்ளார். அதன் பிறகு சில ஆண்டுகளுக்கு பின்னர் ராமானுஜரே அக்கோயிலின் கும்பாபிஷேகத்தையும் பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி நடத்தியுள்ளார். இதில் பங்கேற்கும் போது தான் திருப்பதி நகரம் என பெயர் சூட்டியதாகவும் திருமலை திருப்பதி தேவஸ்தான அறங்காவலர் கருணாகர் ரெட்டி தெரிவித்தார். ஆதலால் நேற்றோடு எண்ணூற்று தொன்னூற்று மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்து எண்ணூற்று தொன்னூற்று நான்காவது ஆண்டு பிறந்தது எனவும் அவர் கூறினார். இதனையொட்டி கோவிந்தராஜர் கோயிலில் இருந்து தேவஸ்தான அறங்காவலர் கருணாகர் ரெட்டி, நிர்வாக அதிகாரி தர்மாரெட்டி உட்பட ஏராளமான பக்தர்கள், நடன கலைஞர்கள் பங்கேற்று திருப்பதி நகரின் முக்கிய வீதிகளில் ராமானுஜரின் திருவுருப்படத்தை கையில் ஏந்தியபடி நேற்று ஊர்வலமாக சென்றனர்.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று இருபது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாயாக விற்கப்படுகின்றது.
இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தாறு ரூபாய் நாற்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.